கிருஷ்ணகிரி அருகே உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரெளபதி அம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற அர்ச்சுனன் தபசு விழாவில் குழந்தை வரம் வேண்டி மடிப்பிச்சை வாங்கி பெண்கள் நூதன வழிபாட்டில் ஈடுபட்ட கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் எலத்தகிரி அருகே உள்ள முருக்கம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரெளபதி அம்மன் திருக்கோயிலின் ஐம்பதாம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் இருபத்தைந்தாம் தேதி துவங்கி மகாபாரத பெருவிழா நடைபெற்று வருகிறது. பதினெட்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நாள்தோறும் திரெளபதி அம்மனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள் திருக்கல்யாணம் மட்டுமன்றி வெற்றிவேல் நாடக கலைக்குழு சார்பில் மகாபாரத நாடகங்களும் நடைபெற்று வருகிறது. இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அர்ச்சுனன் தபசு விழா நடைபெற்றது. இதனை முருக்கம் பள்ளம், பாலேப்பள்ளி, எலத்தகிரி, காத்தாடி குப்பம், வெண்ணம்பள்ளி, ஜோடுகொத்தூர், மாதனகுப்பம், மேல் அக்ரஹாரம் ஆகிய எட்டு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இணைந்து நடத்தினார்கள். இதில் மகாபாரத போரில் கௌரவர்களை அழிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டி அர்ச்சுனன் தபசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த பின் தபசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் குழந்தை வரம் வேண்டியும் சிறப்பாக மழை பெய்ய வேண்டும், ஏரி குளங்கள் நிரம்ப வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், யாவரும் நோய் நொடிகள் நீங்கி கிராம மக்கள் கால்நடைகள் செழிக்கவும் மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் ஆண்களும் பெண்களும் தபசு மரத்தினை சுற்றி வழிபட்டனர். பின்னர் தவசு மரத்திலிருந்து வீசப்பட்ட பிரசாதத்தினை பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கவுண்டர்கள், மந்திரி கவுண்டர்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் சிறப்பாக செய்து இருந்தனர்.
மீண்டும் அறிவிக்கின்றோம்.